மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் மக்கள் பயனடைய வேண்டுமென தமிழக முதல்வர் இத்திட்டத்தினை தொடங்கியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் சென்னை KKநகர் 136 வது வார்டு சார்பாக சத்யா கார்டன் தாய் சத்யா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் குறைதீர்க்கும் நிகழ்வில் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் AMV Prabhakar ராஜா, 137வது மாமன்ற உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சி கணக்கு மற்றும் தணிக்கை குழு தலைவருமான க. தனசேகர், 136வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கல்விக்குழு உறுப்பினருமான செல்வி நிளவரசி துரைராஜ், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் துரைராஜ், 138வது மாமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, சொத்து வரி, குடிநீர் வரி, கழிவுநீர் வரி, மின்சார வரி, பட்டாவரி, பெயர் மாற்றம், திருத்தம் பெற மற்றும் வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், கைம்பெண் உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, காவல்துறையில் புகார் கொடுக்க போன்ற 46 துறைகளில் உதவி பெற உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் மக்கள் பயனடைய வேண்டுமென தமிழக முதல்வர் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட சத்யா கார்டன் KKநகர் 136வது வார்டு தாய் சத்யா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் முகாமில் மக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என தெரிவித்தனர்.